வணக்கம் நண்பர்களே, நான் தான் உங்க விக்கி.
நான் தான் உங்க சரவணன்.
இப்போ நம்ம எங்க போறோம்னா நம்ம தோட்டத்துக்கு போறோம். நம்ம தோட்டத்துக்கு எதுக்காக போறோம்னா பதநீர் குடிக்க போறோம். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது முருங்கை மரம். அது பக்கத்துலேயே மிளகாய் செடியும் ஆமணக்கு மரமும் இருக்குது. இது மாதிரி நம்ம சாலைப்பாதையில் நடந்து போகும்போது நிறைய விஷயங்களை நம்மளால் பார்க்கவும் கேட்கவும் முடியும். அணில் விளையாடுறதையும், பறவைகள் பறக்கிறதையும், பறவைகளோட சத்தத்தையும் நம்மளால் கேட்க முடியும். இந்த வீடியோவில் நம்ம முக்கியமாக என்ன பார்க்க போகிறோம்னா, பனை மரத்துலேருந்து பதனி எப்படி இறக்குறாங்க, அந்த பதனி இறக்கின அப்புறம் அந்த பதனி எப்படி கருப்பட்டியாக காய்ச்சுறாங்க அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம நடந்து வந்த சாலைப்பாதையில் நிறையா பனை மரங்களை பார்த்துருப்போம். இந்த இடத்துல பனை மரங்கள் அதிகமாக இருக்கிறதுனால இந்த இடத்த நாங்கள் பனங்காடு அப்படின்னு தான் சொல்லுவோம். இப்போ நம்ம போகிற வழியில் ஒரு குடிசை இருக்குது. இந்த குடிசையில் தான் பனை ஏறுபவர்கள் பதனி இறக்கிட்டு அந்த பதனியை கருப்பட்டியாக காய்ச்சுவாங்க. நம்ம இன்னும் கொஞ்சம் தொலைவில் இருக்கிற இடத்துக்கு போகிறோம். இப்போ பக்கத்தில் இந்த இடம் இருக்கிறதுனால அதை நம்ம அப்படியே பார்த்துட்டு அப்படி நடந்து போய்கிட்டே இருக்கலாம். நான் முன்னாடி வீடியோவில் சொன்னேன், ஆறு வருஷமாக தண்ணியே வராத ஆற்றுக்குள்ளே நானும் சரவணனும் இப்போ நடந்து போய்கிட்டு இருக்கோம். இப்படி நேராக நடந்து போனோம்னா எங்கள் தோட்டம் வந்துடும். இப்படி நேராக போனோம்னா எங்கள் தோ தோட்டம் வந்துடும். இப்போ நம்ம பதனி குடிக்க போகிறதுனால இந்த பாதையில் நாங்கள் போகிறோம். இங்கிட்ட ஒரு தோட்டம் இருக்குது. பட் பதனி குடிக்கிற குச்சல் அவங்க அங்கே தான் போட்டிருக்காங்க. அதனால நாங்கள் அங்கே தான் போகிறோம்.
இங்கே பார்த்தீங்களா மிளகா பழம் காய போட்டிருக்காங்க. இந்த மிளகா பழம் வத்தலாக மாறும். இந்த வத்தலில் அடிபட்டு போகிற வத்தல்கள் தான் செண்டை வத்தல். அந்த வத்தலை வந்து பக்கோடாலையும் காராச்சேவுலையும் அரைச்சி ஊற்றிடுவாங்க. ஒரு வழியாக நம்ம ஆற்றை கடந்தாச்சு. இப்போ அவங்க குச்சில்கிட்ட போயிட்டு அவங்க எங்கே பதினி இறக்குறாங்க அப்படின்றத பார்த்துட்டு அங்கே போய் நம்ம பதினி குடிக்க போயிடலாம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க மரம் எல்லாமே கொய்யா மரம். இவர் தான் நம்ம சேகரனை. இவர் தான் பனை மரத்தில் ஏறி நம்மளுக்கு பதினி இறக்கி கொடுக்க போகிறாரு. இப்போ சேகரனை நமக்காக மரத்தில் ஏறி பதினி இறக்க போகிறாரு. பதினியோட பயன்கள் நம்ம சொல்லிகிட்டே போகலாம். பதினியோட பயன்கள் அவ்வளோ இருக்குது. எந்த ஒரு சப்போர்ட்டுமே இல்லாமல் காலில் மட்டும் ஒரு ரிங்கு மாதிரி ஒன்று மாட்டிக்கிட்டு எவ்வளோ அழகாக பனை ஏறுறான்னு பாருங்களேன்.
பனை மரத்துல இருந்து நீரை இறக்குறதுனால தான் அதுக்கு பனை நீர் அப்படின்னு பேர் வந்துச்சு. இதுவே காலப்போக்கில் மாறி பதநீர் அப்படின்னு ஆயிடுச்சு. பதநீர் ஒரு அருமையான இயற்கை பானம். பொதுவாக இந்த மாதிரியான வெயில் காலத்தில் நம்மள நிறைய பேர் அவங்களோட உடல் வெப்பநிலையை தணிக்கிறதுக்காக செயற்கையான முறையில் தயாரிக்கப்பட்ட சில பானங்களை குடிப்போம். ஆனால் அது உடம்புக்கு நல்லதே கிடையாது. இயற்கையாக கிடைக்கிற இளநீர், பதநீர் போன்ற இயற்கையான பானங்களை குடித்தோம்னா அது நம்ம உடம்புக்கும் நல்லது, நம்ம உடலையும் குளிர்ச்சி ஊட்டும். பொதுவாக பதநீர் ஒரு அருமையான இயற்கை பானம், நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, பதநீர் நம்ம உடல் வெப்பநிலையை குறைச்சி நம்ம உடம்புக்கு குளிர்ச்சி ஊட்டும். அது மட்டும் இல்லாமல் அதில் கலக்கிற சுண்ணாம்பு நம்ம உடம்புக்கு தேவையான சுண்ணாம்பு சத்தையும் நம்ம மூட்டுக்கும் எலும்புக்கும் நல்ல வலுவையும் தரும். நீங்கள் ஏதாவது ஒரு சிட்டியில் வாழ்ந்தீங்கன்னா உங்கள் சிட்டிக்கு பக்கத்தில் ஏதாவது கிராமம் இருந்தால் அங்கே போய் அவங்கள்ட்டே டைரெக்டாக அப்ரோச் பண்ணி பதனி வாங்கி குடிங்க. நான் ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இப்போ வெளியில் நிறைய இடத்துல பதனி விற்கிறத பார்த்துருக்கேன். அவங்க நிறையா பேர் என்ன செய்கிறாங்கன்னா, பதனியில் சர்க்கரை சாக்கரி மாதிரி கலந்து செயற்கையாக அதை உருவாக்கிடுறாங்க. அந்த மாதிரியான பதனி குடித்தோம்னா நம்ம உடம்புக்கு எந்த விதமான யூஸுமே கிடையாது. ஸோ உங்கள் பக்கத்தில் ஏதாவது வில்லேஜ் இருந்ததுன்னா அங்கே போய் நீங்கள் பதனி குடிக்கிறது ஒரு பெட்டரான ஆப்ஷன். பதனி நம்ம உடம்போட நோய் எதிர்ப்பு தன்மையை அதிகரிக்க உதவுது. கண்ணுக்கு நல்லது, எலும்புக்கு நல்லது, தோலுக்கு நல்லது. அது மட்டும் இல்லாமல் பிளட் ப்ரெஷர் இருக்கிறவங்களுக்கு அவங்களோட பிளட் ப்ரெஷரை குறைக்க உதவுது. கல்லீரல் சார்ந்த நோய்கள் இருக்கவங்களுக்கு அந்த நோய்களை குணப்படுத்த உதவுது. இது மாதிரியான எக்கச்சக்கமான மருத்துவ பலன்கள் பதனிட்டு இருக்குது. ஒரு காலத்தில் நாங்கள் பதனியில் noongu, மாம்பழம், எலுமிச்சம்பழம் புளிஞ்செல்லாம் குடிச்சிருக்கோம். அது அவ்வளோ அருமையாக இருக்கும்.
நம்ம சேகரன்ட்ட ஒரு நாளைக்கு எத்தனை பனை ஏறுவீங்க, எவ்வளோ நாள் நீங்கள் தங்கியிருப்பீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவர் என்ன சொன்னார்னா, ஒரு நாளைக்கு முப்பது பனை மூணு தடவை ஏறுவேன் அப்படின்னும், ஒரு சின்ன குடிசை அமைச்சு கிட்டத்தட்ட ஆறுலேருந்து ஏழு மாதம் வரைக்கும் இங்கே தங்கியிருந்து பனை மரத்துலேருந்து இறக்கின பதினியை காய்ச்சி கருப்பட்டி செஞ்சு கருப்பட்டியை விற்றதுக்கு அப்புறமா தான் ஊருக்கு போவோம் அப்படின்னு சொன்னார். இதுக்கு முன்னாடி வீடியோவில் நாங்கள் பிளாக் டீ போட்டு குடித்தப்போ எங்களால் பனை ஓலையில் கப்பு செய்ய முடியல. இன்றைக்கி நம்ம சேகரனே நம்மளுக்கு கப்பு செஞ்சு கொடுத்துட்டாரு.
முதல்ல நீங்கள் வச்சதுலேயே வச்சு எடுத்துரும். நடந்து வந்தோம்.
நடந்தானே வந்தோம்.
இந்த அன்னைக்கு ஒரு வயசானவர் பணம் இருக்கிற மாதிரி காமிச்சான் பாரு.
ஆமாம், அப்படியே வர்றப்பே வீடியோ எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஆ, நீங்கள் சொல்லுங்கள் எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்குது டேஸ்ட்டு.
ஆ
பதினி குடிக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக டேஸ்ட் தொண்டைக்குள்ளே போனால் அப்படி அந்த இனிப்பு, அந்த சுவை செம்மையாக இருக்குது.
ஆ சரி,
இன்னொரு அடி லைன் குடிச்சிருவோம்.
குடிச்சிருங்க. ஓகே.
சாயங்காலம் பதினி காய்ச்சுவாங்க.
ஆ ம்
அந்த பதினி இதோட டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் அது கிடைக்கவே கிடைக்காது, ரொம்ப ரேர்.
ம்
என்ன அது கிடைக்காது. ஏன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டும். ஆனால் அது கிடைக்காத ஒன்று.
ம் மாலை பதநீர். ஆ
மாலை பதினி, காலை பதினீரோட மாலை பதினீர் சூப்பராக இருக்கும். சரி போமாண்ணே. எத்தனை மாதம் நீங்கள் தங்கியிருப்பீங்க? ஆறு மாதம், ஏழு மாதம் கணக்கு. இப்போ நம்ம பதினி குடிச்சாச்சு. அப்படியே அவங்க குச்சலுக்கு போய் கருப்பட்டி எப்படி செய்கிறாங்கன்றதை பற்றி பார்ப்போம். கருப்பட்டியோட பயன்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், இருந்தாலும் நான் கொஞ்சம் சொல்கிறேன், அப்படியே கேட்டுகிட்டே வாங்க போகலாம். பனை மரத்துலேருந்து இறக்குறதுனால இதை பனங்கருப்பட்டி அப்படின்னு தான் சொல்லுவோம். இதை Palm sugar அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் இதை பிளாக் சாக்லேட் அப்படின்னு தான் சொல்லுவேன். மற்ற பிளாக் சாக்லேட் மாதிரி இல்லாமல் இந்த சாக்லேட் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. கருப்பட்டி நம்ம நோய் எதிர்ப்பு தன்மையை அதிகரிக்கும், நம்ம ரத்தத்தை சுத்தப்படுத்தும். அது மாதிரி எக்கச்சக்கமான மருத்துவ பலன்கள் இந்த கருப்பட்டிக்கு இருக்குது. பொதுவாக நம்ம குடிக்கிற டீ காஃபியில் சர்க்கரைக்கு பதிலாக பனங்கருப்பட்டியிலேருந்து கிடைக்கிற பனங்கற்கண்டு சேர்த்து குடிச்சோம்னா நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. சில சமயம் நம்மளுக்கு உடம்பு சரியில்லாமல் போகும்போது, தலைவலி காய்ச்சல் இருக்கும்போது நம்ம வீட்டில் சுக்குமல்லி காப்பி போட்டு கொடுத்துருப்பாங்க. அதில் வெல்லத்துக்கு பதிலாக கருப்பட்டியை சேர்த்து குடிச்சோம்னா அந்த கருப்பட்டி தலைவலி காய்ச்சலை உடனே நீக்கிரும். இருமல், தொண்டை கரகரப்பு போன்ற பிரச்சனையெல்லாம் இருந்துச்சுன்னா கருப்பட்டியை நம்ம சும்மா சாக்லேட் மாதிரி சாப்பிட்டா கூட அதை குணப்படுத்திடும். இது மாதிரி ஒன்று இல்லை ரெண்டு இல்லை எக்கச்சக்கமான மருத்துவ பயன்கள் கருப்பட்டிக்கு இருக்கு.
பனங்கருப்பட்டி உடம்புக்கு நல்லதுன்னு அடிக்கடி சொல்லியிருப்பேன். நான் ஏன் அப்படி சொல்லியிருக்கேன்னா அதுக்கு காரணம் பனங்கருப்பட்டி ஒரு இயற்கையான முறையில் தயாரிக்கப்படுற எந்தவித வேதிப்பொருளும் சேர்க்கப்படாத ஒரு அருமையான பண்டம். நம்ம செயற்கையான முறையில் தயாரிக்கப்பட்ட உணவு சாப்பிடும்போது நம்மளுக்கு வித்தியாச வித்தியாசமான நோய்கள் தான் வருதே தவிர அது உடம்புக்கும் நல்லதே கிடையாது. ஸோ இது மாதிரியான இயற்கையான உணவுப் பொருளை சாப்பிட்டோம்னா அது உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது, நம்ம ரத்தத்தையும் நல்லா சுத்தப்படுத்தும், நம்மளுக்கு நோய் எதிர்ப்பு தன்மையை அதிகரிக்கும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் சர்க்கரையில் செய்யப்பட்ட உணவுப் பொருட்களுக்கு பதிலாக கருப்பட்டியில் செய்யப்பட்ட உணவுப் பொருட்களை சாப்பிட்றது ரொம்ப நல்லது. எப்படின்னா கருப்பட்டி காப்பி, வெந்தயக்களி, கேப்பக்களி, உளுந்தங்களி இது மாதிரி சாப்பிட்லாம். கருப்பட்டி மிட்டாய், sillu karupatti, பனங்கற்கண்டு இது மாதிரியும் கூட சாப்பிட்லாம். கருப்பட்டி எப்படி செய்கிறாங்கன்னா, ஒரு பெரிய தவால பனைமரத்துலேருந்து இறக்கப்பட்ட பதினியை ஊற்றி நல்லா கொதிக்க விட்டு ஒரு குறிப்பிட்ட பதம் வந்ததுக்கப்புறம் தேங்காய் மூடியில் ஊற்றி காய வைக்கிறாங்க. சில சமயம் இப்படி தேங்காய் மூடியில் ஊற்றும் போது காய்ச்சப்பட்ட பதினி பொங்கிட்டு வரும். அதுக்காக அவங்க அதில் ஆமணக்கு விதைய போடுறதா சொல்கிறாங்க. இந்த வீடியோ மூலியமா பனை மரத்துல இருந்து எப்படி பதினி இறக்குறாங்க, அதுக்கப்புறமா பதினியை காய்ச்சி எப்படி பனங்கருப்பட்டி செய்கிறாங்க அப்படின்றத பத்தி கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. அவ்வளவுதான் நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விக்கி மற்றும்
பதநீர் கேனுடன் சரவணன்.
பாய்.